வணக்கம். அரியலூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் தூத்து தங்க தர்மராஜன் தலைவர் காவிரி டெல்டா பாசன விவசாயிகள் சங்கம் அவர்கள் பேசியது. விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கூட்டுறவு கடன் சங்கத்திலும் விவசாயிகளுக்கு கடனாக 2 லட்சம் உயர்த்தி வழங்க வேண்டும். தற்பொழுது டெல்டா பகுதியாக உள்ள திருமானூர் மற்றும் டீப்பலூர் உள்ள அனைத்து கூட்டுறவு சங்கங்களிலும் யூரியா, பொட்டாஸ் ஆகியவை போதுமான அளவிற்கு இருப்பு வைக்க வேண்டும். மாவட்டத்தில் சாய்வாக உள்ள மின் கம்பம் மற்றும் தாழ்வாக தொங்கும் மின் கம்பிகள் ஆகியவற்றை கண்டறியப்பட்டு போர்க்கால அடிப்படையில் சீர் செய்ய வேண்டும். புள்ளியக்குடி முதல் விளாங்குடி வரையில் உள்ள மோசமான நிலையில் உள்ள சாலையை உடனடியாக போட வேண்டும். மருதையாறு அளவீடு செய்து தூர்வாரி இரண்டு பக்கமும் கரைகள் போட வேண்டும். விக்கிரமங்கலம் பத்திரப்பதிவு துறையில் 20 சென்ட் குறைவாக விவசாயிகள் நிலங்கள் வாங்கி கிரையப்பத்திரம் செய்தவர்களுக்கு தற்பொழுது வீட்டு மனைகள் மதிப்பீட்டு கணக்கில் பணம் கட்ட வேண்டும் என்று கடிதம் அனுப்பியுள்ளனர். அதை உடனடியாக தடுக்க வேண்டும். அரசு அறிவித்த அரியலூர் மாவட்டம் தூத்தூர் கிராமத்திற்கும் தஞ்சாவூர் மாவட்டம் வாழ்க்கை கிராமத்திற்கும் இடையில் உள்ள கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே கதவணையுடன் கூடிய தடுப்பணை திட்டத்தை விரைவில் அரசு செயல்படுத்த வேண்டும். மீன்சுருட்டி முதல் குண்டவேலி வழியாக கல்லல்தூர் வரையில் செல்லும் சாலையை தரமான அகல சாலையாக போட வேண்டும். மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்து தங்க தர்மராஜ் பேசினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்.பி.
சொல்லி தூத்து வாய்க்கால் வெட்டினாங்க.
ரவிச்சந்திரன்.
அந்த ஹிட்டாச்சி ஒரு முழுகி போய் உலையில உள்ள மாட்டிக்கிட்டு பெரிய அந்த ஹிட்டாச்சி இருக்கு போனாங்க. அதுக்கப்புறம் வெட்டல. அந்த அதிகாரி வந்தீங்கன்னு இல்லை. ஆனா வந்து வாய்க்கால் தூர் வர்றாங்க, அவசர காலத்துல தூர் வர்றாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தூர் வர்றாங்க, ஹிட்டாச்சி உள்ள மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போட்டாங்க. தாமரை எல்லாம் போயிருக்கு. அந்த நாலு ஊர் தண்ணி அந்த வாய்க்கால் வரைக்கும் தூத்துக்குடி வரைக்கும் நிரம்பிருக்கும். இவ்வளவு மழை பெஞ்சு கொள்ளிடத்துல ஃபுல்லா தண்ணி போய் சுற்றி தண்ணி வந்து தூத்துக்குடி வரைக்கும் அரை கூட ரொம்ப சார். வடிகால் தண்ணி தான் ரொம்பவும். அதனால வடிகால் தண்ணி வராமலே மழையில போயிடும் சார். அதனால வடிகால் வாய்க்கால் மட்டும் கொஞ்சம் அவசரம் விட்டுருங்க. அந்த ஓடை ஆனாலும் ரொம்ப மோசமா இருக்கு சார். இன்னும் கூட சொன்னா ஆக்கிரமிப்பு அகற்ற அளவுக்கு நீங்க வந்து அளவீடு செய்து விட்டா நல்லா இருக்கும். வரும்போது நம்ம திட்டத்தை போட சொல்லுங்க சார். வரும்போது நீங்க இருக்கும்போது மார்ச் மாதத்துல அளவீடு செய்து தூர் வர வேண்டும் சார். இருக்கிற அளவீடு எத்தனை 15 மீட்டர் இருக்குன்னா இப்ப இருக்கிற 5 மீட்டர் தான் இருக்கும். வாய்க்கால் 15 மீட்டர் இருந்தா நம்ம நல்லா இருக்கும், தண்ணி நல்லா அகலமா வாய்க்கால் தான் ஓடும். அது கொஞ்சம் பாருங்க சார். அந்த மாதிரி ஒரு எஸ்டிமேட் போட சொல்லுங்க. துறை அளவீடு இருக்கு. பிரச்சனை இருக்கு. ஏன்னா ரோடு போக மறிப்பாங்க, பட்டாயிரம் ரோடு போகுது. ஆனா ரோடுக்கான இடம் இருக்கு. அதை அளந்து காட்டினா பிரச்சனை ஆகும் சார். அது நல்ல சொல்லுவாங்க. ரோடு அகலமான ரோடு எஸ்டிமேட் போடுறாங்க, ரொம்ப அட்வான்ஸ் நல்லா திருப்தியா நம்ம ஆக்கிரமிப்பு எடுத்தாதான் சார். ரோடு வரைக்கும் காம்பவுண்ட் போடுறாங்க. அதெல்லாம் யாரும்.